எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் தட்சிண அயன புண்ணிய காலத்திலே மார்கழி மாதம் ஏழு முதல் பதிமூன்று வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள்ளும், அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவினை தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் நிலையிலே இருக்கிறார். இரண்டாம் நிலையிலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலே மூல திரிகோணம் அடையக்கூடிய அற்புத ராசிநாதன் மீன ராசியிலே இருக்கும்போது மிக பெரும் அற்புதங்களை எல்லாம் செய்வார். வாழ்க்கையை கட்டமைக்க வழிகளை காட்டக்கூடிய வாரங்களுள் இது ஒன்று. ஆனால் எதையுமே சற்று சோதித்து பார்க்கலாம், செய்து பார்க்கலாம், வெற்றியோ தோல்வியோ என்று ஒரு பரீட்சார்த்த முறையிலே என்று சொல்வார்கள். ஒரு டெஸ்ட் அடிப்படையிலே ஒரு விஷயத்தை செய்து வெற்றி தோல்வியை பார்த்து வெற்றி என்றால் தொடர்ந்து செய்யலாம் என்று ஒரு மனம் என்பது அந்த விஷயத்தை நோக்கி தள்ளும், உந்தும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை விஷ பரீட்சை செய்வதற்கு கூட அந்த மனம் உந்தும். ஆனால் நான் சொல்வது தேவையில்லாத விஷயம், வேண்டாம் விஷப்பரி விஷ பரீட்சை என்று சொல்கின்றேன். அதாவது எது நடக்காது என்று கிட்டத்தட்ட தெரிந்து விட்டதோ அதிலே உங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றிக்கான விஷயங்களிலே உங்களுடைய நேரத்தை செலவழிக்கும் போது நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த வார கிரக நிலைகள் தரும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன், இவையெல்லாம் ஏழரை சனியினுடைய அந்த பிடியிலிருந்து விடுபடக்கூடிய காலத்திலே இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக தந்தாக வேண்டும், தரும். எந்த விதமான சட்ட சிக்கலோ வம்போ எதுவாக இருந்தாலும் ஏழரை சனியினுடைய ஜென்மச்சனி காலத்திலேயே, கடந்த காலங்களிலேயே, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த சென்ற நவம்பர் மாதத்துக்கு முன்பாகவே பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு ஏதேனும் முயற்சி எடுத்து பிரச்சனைகளில் வெளிவந்தவர்களுக்கு, கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை தந்துவிடும்.
ஆகையினால் வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. ராசியில் ராகு இருக்கக்கூடிய காரணத்தினால் திடீர் படபடப்பு, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யக்கூடிய விஷயங்கள் இவற்றில ஈடுபடாமல் இருப்பது, திடீர் கோபம் வந்தாலும் சிக்கலிலிருந்து உங்களை காப்பதற்கு வக்ரகுருனுடைய பார்வை இருக்கிறது. இருந்தாலும் கூட தேவையில்லாத கோபதாபங்கள், ஈகோ, அட்டிடியூட் காட்டுவது, சினம் கொண்டு ஏதேனும் சிக்கலிலே சென்று சிக்கிக்கொள்வது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கடனிலே கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு விமோசனத்தை தரக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. வேலையில ஏதோ ஒரு புதிய தகவல் வரும். உங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ப ஒரு லாபத்தை தரக்கூடிய செய்தியோ அல்லது ஏதேனும் ஏழரை சனியினுடைய தசாபுக்தியின் அடிப்படையிலே சிக்கல் ஏதேனும் தொடர்ந்து இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது சிக்கலை தரக்கூடிய செய்தியோ வரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயம் இருக்கிறது. ராசியில் ராகு சந்திரன் இணைவு என்பது இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் இருக்கிறது. ஆகையினால இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல இந்த நிலை என்பது சந்தோஷத்தையோ அல்லது சோகத்தையோ திடீரென்று மிகவும் பெரிதாக எதிர்பாராத வேகத்திலே தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பை தரும். ஆகையினால தேவையற்ற விஷயத்துல ஈடுபடாதீர்கள். தேவையற்ற விஷயம், சட்டத்திற்கு புறம்பான விஷயம் இவற்றை தவிர்ப்பது நல்லது. மிக மிக முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டுல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல மாரகஸ்தானத்துல சனி பகவான் சந்திரனோடு இணைவு. இது ஒரு புணர்ப்பு யோகமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் செவ்வாயினுடைய பதினோராம் இடத்து செவ்வாயினுடைய பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறது. நிலம், வாகனங்கள் சார்ந்த விஷயம் இவற்றில் ஏதேனும் ஒரு ஆதாயத்தை பொறுமையாக இருந்தால் பற்றக்கூடிய அமைப்பை இந்த நாள் தரும். பணம் விஷயங்களிலே கவனம், பேச்சிலே கவனம், ஷார்ப் வேர்ட்ஸ், அடுத்தவர்களை புண்படுத்தக்கூடிய காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக குடும்ப உறுப்பினர்களை உங்கள் பக்கம் வைத்துக் கொள்வதற்கு உண்மையிலே அவர்களோடு அன்போடும் இணக்கத்தோடும் இருக்க வேண்டிய நாட்களாக அமையும். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் தேவை. உங்களோடு இணைந்து பணிபுரிபவர்களிடம் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அவர்களுடைய உடல் நலத்தின் காரணமாக உங்களுடைய வேலைகள் தடைபடுவதற்கான வாய்ப்பு. ஆகையினால் அவர்களுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது என்பது நல்லது. வாழ்க்கை துணை, வியாபார துணை, பார்ட்னர்கள் வழியிலே லாபங்கள் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கிறது. இளையோர் வழியிலும் கூட லாபம் என்பது இருக்கிறது. ஆனால் பழைய பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அதை களையாது விட்டிருந்தீர்கள் என்றால் சற்று சிக்கலை தரக்கூடிய வாரமும் கூட. ஏனென்றால் நீங்கள் ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் தான் இன்றும் இருக்கிறீர்கள். சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து அற்புதத்தை செய்ய காத்திருந்தாலும் கூட இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் செய்த கர்ம வினைக்கு ஏற்ப சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு. ஆகினால் தெய்வத்தின் மீது நம்பிக்கை, தெய்வ யாத்திரை இவையெல்லாம் உங்களுக்கு சுபகாரிய தடைகளை விலக்கும். குடும்பத்திலே சுபகாரியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக காட்டுகிறது.
குடும்ப விருத்திக்காக வாரிசு வம்சங்கள் தழை துவங்குவதற்கு வாரிசு உருவாகக்கூடிய புதிய அமைப்பை காட்டுகிறது. பண நிலையிலே பணம் வரக்கூடிய அமைப்பு. ஆகினால் தேவையற்ற வீண்வரைய செலவுகளை தவிர்த்து உங்கள் கையிலேயே இருக்கக்கூடிய முதலீடுகளிலே பணத்தை போடுவது நல்லது. தங்கம், நிலம் போன்ற விஷயத்திலே தொழில் வளர்ச்சி உண்டு. அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களிலே அன்பர்கள் அவர்களிலே சிலர் இதுவரை ஏற்படுத்தியிருந்த சில சிக்கல் இவற்றிலிருந்து மெதுமெதுவாக வெளிப்படுவதற்கு, சிக்கலிலிருந்து வெளியேறுவதற்கு, தடைகளிலிருந்து வெளியேறுவதற்கு வெற்றிக்கான வழியை இந்த வார கிரகநிலை தரும். புதிய முயற்சிகள், புதிய தொழில் துவங்குவது, புதிய வீடு, நிலம், வாகனம், மாடு, மனை வாங்குவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். அரசு சார்ந்த விஷயத்திலே அனுகூலங்கள் என்பது இருக்கும். இதுவரை தொழில் வியாபாரத்திலே இருந்த தேக்க நிலை சற்று மார்ந்து மாறி வெற்றிக்கான வழியை இந்த வாரத்திலே காணலாம். சதயம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, எதையுமே படபடப்பின்றி சரியான திட்டம் ஒரு எதை செய்ய வேண்டும் என்று முன்கூட்டியே அலசி ஆராய்ந்து பெற்றோர், பெரியோர் அல்லது உங்களை விட மூத்தவர்களுடைய சரியான ஆலோசனையை கேட்டு நீங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது வெற்றி நிச்சயம். உங்களுக்கு முக்கியஸ்தர்களுடைய ஆதரவு என்பது அதன் மூலமாக வெற்றி என்பது இருக்கும். உடல் நலத்திலே கூடுதல் கவனம் என்பது தேவை. கும்பராசியிலே பிறந்த பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப செலவுக்கு என்ன தேவையோ அதை விட சற்று கூடுதலாக பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் உடல் நலத்திலே சரியான மருத்துவம் இல்லை, அல்லால் மருத்துவம் செய்தாலும் கூட பயனில்லது இல்லை என்ற அந்த நிலை மாறி ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு மனநிலையிலும் சரி உடல்நிலையிலும் சரி ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான வழி என்பது இருக்கும். விநாயகர் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அனுமன் கோயில்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ரதெய்வ பெண் சன்னிதானங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழி பலவற்றை உங்களுக்கு தரும். வாரத்தினுடைய துவக்கத்திலேயே இந்த நபாச யோகங்களிலே பாச யோகம் அமைகிறது. ஆகையினால பேச்சை நிச்சயமாக குறைத்து கொள்ள வேண்டும். பேச்சை குறைத்தால் வெற்றிக்கான வழி நிச்சயமாக ஏற்படும். பேச்சை குறைக்காமல் ஆணவம், கன்மம், மாயை போன்ற விஷயங்களுக்குள் சிக்கினீர்கள் என்றால் சிக்கல் இருக்கும். செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளிலே இந்த வாரத்திலே அமல யோகம், புதன் தரக்கூடிய அமல யோகத்தின் காரணமாக வெற்றி மட்டுமல்ல, நல்ல தனலாபம் மட்டுமல்ல, அதனால் ஒரு சுகம் பெறக்கூடிய அமைப்பும் இருக்கும். வாகனம் வாங்கினாலும் கூட நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் தருகிறது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே பார்க்கும்போது இந்த குருமங்கள யோகத்தோடு அமல யோகம், ககல யோகம் எல்லாம் சேரக்கூடிய காரணத்தினால் அருமையான வெற்றியை பெறுவதற்கு நல்ல விஷயத்தை யோசித்து, அதாவது நல்லதை சிந்தித்து மகிழ்ச்சி அடைவதற்கான வழிகளை பார்க்கும்போது அற்புதத்தை தரும். அது மட்டுமல்லாமல் சந்திரன் புதன் நிலைகளை பார்க்கும்போது ஒரு ஒன்று ஒன்றோடு ஒன்று இருக்கக்கூடிய அந்த நிலைகளை பார்க்கும்போது இந்த சங்க யோகம் என்பது நல்ல செல்வ செழிப்பு, குழந்தை வரம், நல்ல வாழ்க்கை துணையினுடைய மனநிலையில நல்ல ஒரு சந்தோஷமான மாற்றத்தை தரும். ஆனால் இவையெல்லாம் குரு வக்ர கதியில ஐந்தாம் இடத்துல இருக்கிற ஆகினாலே எல்லாவற்றையும் ஒரு பாசிட்டிவ் நேர்மறையான யோசனை மூலமாகவே பெறுவதற்கான வாய்ப்பு. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் தர்ம கர்மாதிபதிகள் இருக்கக்கூடிய நிலையில கடமையை சரியான முறையிலே செய்கிறீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை தரும். யோககாரகன் சுக்கிரனும் சுகத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை பல ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பை பெறுகிறார். அன்பு நேயர்களே, இந்த வாரம் திங்கட்கிழமை மார்கழி ஏழு டிசம்பர் மாதத்திலே இருபத்தி இரண்டில் துவங்குகிறது. இந்த மார்கழி மாதம் பதிமூன்று வரை ஞாயிற்றுக்கிழமை வரை பார்க்கும்போது சந்திரனானவர் முதலில் தனுசு ராசியில இருப்பார். இந்த தனுசு ராசியில டிசம்பர் இருபத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரன். இந்த சிறப்பின் காரணமாக பல விஷயங்களிலிருந்து சிக்கலை தவிர்க்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட வக்ரகுருவினுடைய பார்வையிலே செவ்வாய் சூரியன் சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடியதாய் அமைகிறது. சந்திரன் டிசம்பர் இருபத்தி மூன்று இருபத்தி நாலுல மகர ராசியிலே தனக்கு இரண்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல அசுபர்கள் சூழ இருக்கக்கூடிய அசுப யோகத்திலே இருக்கிறார். ஆகையினாலே மனதை மயக்கக்கூடிய சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டும். பேராசை காட்டக்கூடிய விஷயம், அது உணவாக இருக்கலாம், உள்ளத்து விஷயமாக இருக்கலாம், மகிழ்ச்சியை தரக்கூடிய பேரின்ப சிற்றின்ப விஷயங்களாக இருக்கலாம், தவிர்ப்பது நல்லது. சந்திரன் டிசம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறுல கும்ப ராசியிலே இருப்பார். அங்கு ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்றவராக இருப்பார். இப்போதும் கூட பேராசை அற்று கவனமாக இருக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி ஐந்து உலகம் முழுக்க கிறிஸ்துவர்கள் கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் திருநாள். எனது அன்பு கிறிஸ்துவ நேயர்களுக்கு கிறிஸ்துமஸ் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறில இந்த சந்திரன் ராகு இணைவு, அங்கு சனி பகவானுடைய ஒரு சிறு தாக்கமும் இருக்கிறது. இப்போதும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நிலை என்பது இருக்கும். சந்திரன் டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல மீன ராசியில, அதாவது அதிக பலத்தோடு இருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைகிறார். அதனோடு கூட வேகத்தையும் ஏதோ ஒரு ஆற்றலையும் தரக்கூடிய செவ்வாயினுடைய நான்காம் பார்வையில புணர்ப்பு இணைவு, இதை யோகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கவனத்தோடு செயல்பட்டால் வெற்றி. திங்கட்கிழமை டிசம்பர் இருபத்தி இரண்டு மார்கழி ஏழு பத்து ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரை திதி, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் ஐந்து முப்பத்தி ரெண்டு ஏஎம் வரை, பிறகு திருவோணம். மரண யோகம். இந்த நாள் முழுக்க சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் திலஹோமம், தில தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு செய்ய ஏற்ற நாள். காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை இந்த நாள் திங்கட்கிழமை என்பது உத்தர அயன புண்ணிய காலமாக சாயன முறைப்படி சூரியன் உத்தராயணத்திற்குள் நுழையக்கூடிய நாளாக அமைகிறது. ஆனால் கணிதத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது நாம் தை பிறக்கும் போது இந்த நாளை கொண்டாடுவோம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் எட்டு டிசம்பர் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு பதிமூன்று பி எம் வரை திருதியை, அதன் பின்னர் சதுர்த்தி. திருவோண நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் ஆற்றல் உபகரணங்களை வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ரத்தம் அல்லது மருத்துவம் அல்லது அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்ற நாள். விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை மார்கழி ஒன்பது டிசம்பர் இருபத்தி நாலு ஒன்று பதினொன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. திருவோணம் நட்சத்திரம் ஏழு ஏழு ஏஎம் வரை, பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாள் சுபகாரியங்களை தவிர்க்க நல்ல நாளாக தவிர்ப்பது நல்லது. கணபதி விரதம் செய்ய, கணபதி பூஜை செய்ய, அதுவும் பூஜை செய்பவர்கள் காலை ஏழு மணிக்குள்ளாக செய்வது சிறப்புகளையும் பல்வேறு நிலைகளிலே பார்க்கும்போது ஏழு மணிக்குள் பூஜை விநாயகர் வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றத்தையும் தரக்கூடியது. அடுத்தது வியாழக்கிழமை மார்கழி பத்தாம் நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து ஒன்று நாற்பத்தி மூன்று பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. அவிட்டம் நட்சத்திரம் எட்டு பதினெட்டு ஏஎம் வரை, பிறகு சதயம் நட்சத்திரம். ஆகையினாலே இந்த காலை எட்டு பதினெட்டு வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சிவகங்கை சீமை இந்த பக்கத்திலே விநாயகர் வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை மார்கழி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஆறு ஒன்று நாற்பத்தி மூன்று பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ஒன்பது மணி காலை ஒன்பது ஏஎம் வரை சதயம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. வதி பாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே இந்த தனுர் மாசம், அதாவது சூரியனானவர் தனுசு ராசியில இருக்கக்கூடிய இந்த தனுர் மாதத்துல மார்கழி மாதத்துல பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக ஏற்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால மந்திரங்கள் படிக்க, ஒரு சூளை பிரிக்க, அதாவது அடுமனை போன்ற இந்த பேக்கரி போன்றவர்களுக்கு புதிதாக ஆரம்பிப்பவர்கள் இந்த நாளில அந்த அடுமனையை வைத்து துவங்குவது சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்தது மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழு ஒன்று பத்து பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்பது மணி காலை வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்பது மணி காலை வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். மளிகை பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு ஏற்ற நாள். வியதிபாத ஸ்நானம் என்று சொல்வார்கள். முன்னோர் வழிபாட்டிலே இது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி பதிமூன்று டிசம்பர் இருபத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது ஏஎம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் எட்டு நாற்பத்தி மூன்று ஏஎம் வரை, பிறகு ரேவதி. நவமி சூரிய வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.